Good morning friends, நான் உங்கள் நண்பன் ஆர் கமலக்கண்ணன் பேசுகிறேன். என்னுடைய காட்டில் ஒட்டுக்கம்பு போட்டிருந்தேன். ஸோ நம்ம ஹியூமிக் 82வை மிக்ஸ் பண்ணி கிரானுல்ஸ் யூஸ் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ ஒரு தூரில் பாருங்கள், ஒரே தூர் தான் இது, சரிங்களா? ஒரு தூரில் எத்தனை பக்க தூர் வந்து இதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதில் எத்தனை கன்று பிடிச்சிருக்கு மட்டும் பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13. இந்த ஒரு தூரில் மட்டும் பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஒரு தூர் தான், சரிங்களா? ஒரு தூரில் மேலே வரைக்கும் நல்லா பாருங்கள், எத்தனை கம்பு கருவு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த ஆட்டுறம் பாருங்கள், சைட்லேயும் பாருங்கள், இந்த சைட்லேயும் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 15 கருதுக்கு மேலே ஒரு தூரில் மட்டுமே 15 கருதுக்கு மேலே கட்டியிருக்கு, தெரியுதுங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக பிடிச்சிருக்கு.